இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா முப்பது ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சினுடைய இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா எஸ்எஸ் கம்பெனி நம்ம இதில் என்ன சொன்னாலும் நேற்று கண்டிப்பாக ஆறாம் நம்பர் ரெண்டாம் நம்பர் மேட்ச் ஆகும், அதுலேயும் நம்ம ஆல் போர்டில் மேட்ச் ஆகுங்கிறது ஓப்பனாக சொல்லியிருந்தோம். தயவு செய்து நேற்று பார்க்காம இருந்தால் போய் பாருங்கள். ஏன்னா நம்ம என்ன எதிர்பார்த்தோம் அப்படின்னா ஒன்று ஆடுனா முப்பத்தி நாலு இல்லை அறுபத்தி ரெண்டு இதுக்குள்ளே தான் ஆடுறதுக்கான வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறது நம்ம ஓப்பனாக சொல்லியிருந்தோம். தயவு செய்து நேற்று நம்ம கொடுத்த நம்பரை போய் பாருங்கள். ஏன்னா அந்தளவுக்கு ஸ்ட்ராங்காக கொடுத்துருக்கோம். கண்டிப்பாக இதை தாண்டி ஒரு நம்பர் வராதுங்கிற அந்த ஒரு கான்ஃபிடென்ட்டில் கொடுத்துருக்கோம். காரணம் என்னென்னா எஸ்எஸ் கம்பெனியை பொறுத்த வரைக்கும் நமக்கு நல்லா தெரியும், நம்ம என்ன எதிர்பார்க்குறோமோ அந்த நம்பர் கட்டாயமாக ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து விழுகும் அப்படிங்கிற நம்பிக்கை எனக்கு இருந்துச்சு. அதனால தான் நான் என்ன சொன்னேன்னா கண்டிப்பாக முப்பத்தி நாலு அறுபத்தி ரெண்டுக்குள்ளே தான் வந்து விழுகுன்னு, வேறு எதுவும் வராது. நீங்கள் வேணால் செக் பண்ணி பாருங்கள். நேற்று நம்ம கொடுத்த நம்பர் இன்றைக்கி போய் செக் பண்ணி பாருங்கள். சூப்பராக கொடுத்துருக்கோம், அருமையாக கொடுத்துருக்கோம். கட்டாயமாக நீங்கள் போட்டிருந்தீங்கன்னா ஒரு அருமையான வின்னிங். நம்ம அதுலேயும் குறிப்பாக சி போர்டில் ரெண்டாம் நம்பருக்கான சான்ஸுங்கிறது நம்ம ஓப்பனாக கொடுத்துட்டோம். சரிங்களா? அதுதான் இன்றைக்கி மேட்ச் ஆயிருக்கு. நமக்கு வந்து இன்றைக்கி என்ன கிடச்சிது, அறுநூற்றி இருபத்தி ரெண்டுன்னு கிடச்சிது. அப்போ நம்ம கொடுத்த நம்பர் எந்த அளவுக்கு ஸ்ட்ராங்காக இருந்துச்சுங்கிறதையும் நீங்கள் கண் கூட பார்க்கலாம். சரிங்களா? ஏன்னா ஒவ்வொரு நாளைக்கு நம்ம கான்ஃபிடண்டாக கொடுக்க மாட்டோம். பட் ஒரு நாளைக்கு ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்துருச்சு, கணக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக கிடச்சிருச்சு அப்படின்னா கட்டாயம் இது வரும், அது வராதுன்னு ஓப்பனாக சொல்லிடுவோம். சரிங்களா? சும்மா மற்றவங்க மாதிரிலாம் இது வரும் போடுங்கன்னு சொல்ல மாட்டேன். அப்படி இல்லைன்னா நான் கான்ஃபிடென்ட்டாக அழுத்தி சொல்லவே மாட்டேன் நான். சரிங்களா? அழுத்தி சொல்லவே மாட்டேன், இது வரும் இது வரும்னு அழுத்தி சொல்லவே மாட்டேன். ஓரளவுக்கு தான் நம்ம மேட்ச் ஆகுன்ட்டு போயிடுவேன். ஏன்னா உங்கள் காசு நஷ்டப்படக்கூடாது, எனக்கு ரொம்ப முக்கியம் அது. அதுக்காக தான் நம்ம அழுத்தி சொல்லவே மாட்டோம். என்னைக்காச்சும் வருதுன்னா இது ஓப்பனாக வருதுன்னு ஓப்பன் சொல்லிடலாம். சரிங்க. அப்போ நாளைய பொறுத்த வரைக்கும் என்ன வருது அப்படின்னு பார்ப்போம். நாளைக்கு வந்து தெரியும் ஒன்றாந்தேதி, அதுவும் நமக்கு யாரோட தனலட்சுமியோட ஒரு குழுக்கள் தான் இருக்குது. நாளைக்கு எப்பயுமே புதன்கிழமை அன்றைக்கி DHANALAKSHMI தான் வரும் இல்லையா? இப்போ நாளைக்கு என்ன வரக்கான வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறது கொஞ்சம் விரிவாக பார்ப்போம். ஏன்னா நாளைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒன்றாந்தேதி பத்தாவது மாதம். ஏன்னா டோட்டலாகவே மாறும். ஏன்னா டோட்டலாகவே கணக்கு மெத்தட்ஸ் எல்லாமே மாறும். ஏன்னா ஒன்பதாம் மாதத்துக்கு வேறு மாதிரி, பத்தாவது மாதத்துக்கு வேறு மாதிரி. நம்ம எப்பயுமே அது கணக்கு வச்சுருக்கிறதா. ஏன்னா ஒவ்வொரு ஒன்பதாம் மாதம் எப்படி ஆடுவாங்கங்கிற அந்த கணக்கு இருக்கும், ஒவ்வொரு பத்தாவது மாதம் ஆடுவாங்கிற அந்த கணக்கு இருக்கும். பத்தாவது மாதம் சாட்டு போன மாதம் இருந்தது இல்லையா, போன வருஷம் இருந்த பத்தாவது மாதம் சார்ட் எடுத்து பார்த்தாலும் நமக்கு தெரிஞ்சிடும் இந்த மாதம் என்ன மாதிரி ஆடுவாங்க அப்படின்னு. சரியா? ஏன்னா ஒரு குறிப்பிட்ட நம்பர் அதை எப்படிங்க நீங்கள் கண்டுபிடிக்கிறீங்கன்னு கேட்கலாம். ஒன்றுமே கிடையாது. ஒரு நம்பருக்கு ஒரு நம்பர் ஆல்டர்னேட் நம்பர் கொடுப்பாங்க, அந்த நம்பரை வச்சு கண்டுபிடிச்சிடலாம். ஓ, இந்த மாதம் இந்த மெத்தடா, இந்த மாதம் இந்த மெத்தடா அப்படின்னு. வேறு ஒன்றுமே இல்லை. இது வந்து பெரிய கம்பசத்திர வேலையெல்லாம் கிடையாது. சரிங்களா? ஒவ்வொரு மாதம் ஒவ்வொரு மாதிரி, ஒவ்வொரு இந்த மாதத்துல இந்த மாதிரி. இப்போ நீங்கள் வந்து இப்போ வந்து ஒரு மாதம் பார்த்தீங்கன்னா நாலுக்கு ஒன்று அப்படிங்கிற நம்பர் கணக்கு வரும், பார்த்துருப்பீங்க. அதே வந்து அப்படி டோட்டலாக மாற்றுவாங்க, டோட்டலாக மாற்றுவாங்க. ஆறுக்கு நாலுன்னு மாற்றுவாங்க, அப்படின்னு நாலுக்கு ஆறுன்னு மாற்றுவாங்க, நாலுக்கு ஆறுன்னு மாற்றுவாங்க. இப்போ இது மாறிடுச்சு அப்படின்னா ஒவ்வொரு மாதம் எந்த மெத்தடை ஃபாலோ பண்ணுறாங்க அப்படிங்கிறது ஈஸியாக கண்டுபிடிச்சிட முடியும். வேறு ஒன்றும் இல்லை. அதே மாதிரி சில நாளைக்கு பார்த்தீங்கன்னா ஒன்பதுக்கு ஜீரோன்னு ஆடுவாங்க. சரிங்களா? அதே மாதிரி அஞ்சுக்கு ஜீரோவுக்கு அஞ்சுன்னு ஆடுவாங்க. ஒரு சில சமயத்தில் இப்படி ஆடுவாங்க. இப்போ இதெல்லாம் நீங்கள் வச்சு கணக்கு பண்ணிக்கலாம். ஓ, இந்த மாதம் இதை ஆடுவாங்க, இந்த மாதம் இதை ஆடுவாங்கிற ஈஸியாக கணக்கு பண்ணிக்கலாம். அவ்வளோதான். அப்போ நாளைக்கு நமக்கு பத்தாவது மாதம் என்ன மாதிரி நம்பர் ரிசல்ட் வரக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிறத கொஞ்சம் மேம்போக்காலில் ரொம்ப ஸ்ட்ராங்காகவே பார்ப்போம். அதே மாதிரி இந்த மாதம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒன்று பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு நமக்கு பத்தாவது மாதம் ஆரம்பிச்சிருச்சு. இன்றைக்கி டிஎலோட ட்ரா ஃபஸ்ட்டு ட்ரா. ஏன்னா போன மாதம் வந்து நமக்கு யாருடைய கொடுத்தாங்கன்னா முதல்ல வந்து சம் முதல்ல வந்து பாக்கியதாரா, போன மாதம் வந்து பாக்கியதாரா முதல் ரிசல்ட்டாக வந்துச்சு. இப்போ இந்த மாதம் வந்து நமக்கு டிஎல் வந்து முதல் மாதம் வருது. இது வந்து நமக்கு மூணாவது மாதம் தான் ஃபஸ்ட்டு டிஎல் வந்து நமக்கு முதல் மாதம் வந்துச்சு. சரியா? அதுக்கப்புறம் இப்போ தான் வந்து நமக்கு வருது. அதே மாதிரி நாளைய பொறுத்த வரைக்கும் நாளைக்கு டிஎல் என்ன மாதிரி ஆடுறதுக்கான வாய்ப்பு இருக்கும், இதில் வந்து என்ன மாதிரி மெத்தட்ஸை ஃபாலோ பண்ண போகிறாங்க அப்படிங்கிறத பார்ப்போம். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நாளைக்கு என்னென்ன வரக்குன்னு வாய்ப்பு இருக்குன்னு பார்க்குறதுக்கு முன்னாடி முதல்ல பெண்டிங் நம்பர் பார்த்தலாம். ஏன்னா பெண்டிங் நம்பர் தான் ரொம்ப முக்கியம். நம்ம அடுத்த மாதம் நம்ம கை கொடுக்க போகிறது, அதாவது பத்தாவது மாதம் கை கொடுக்க போகிறது இது ஒன்று தான். இதைத்தான் நம்ம கொடுக்க போகிறோம். சரிங்களா? இப்போ வந்து ஒன்றாம் ஒன்றா ஒன்றாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஒன்றாம் நம்பர் ஏ போர்டில் ஒன்று, பி போர்டில் பத்து, சி போர்டில் பதினாறு. அப்போ ரெண்டு போர்டு பெண்டிங் நம்பர் இருக்குது அப்படிங்கிறத கணக்குக்கு கொண்டு வந்துடலாம். சரிங்களா? ரெண்டு போர்டுமே நமக்கு பெண்டிங்கில் தான் இருக்குது. அடுத்து நமக்கு ரெண்டாம் நம்பர் எடுத்தீங்கன்னா ரெண்டாம் நம்பர் இருபத்தி ரெண்டு, பி போர்டில் நமக்கு இன்றைக்கி வந்துச்சு. ஒரு கிட்டத்தட்ட ஒன்பது நாளைக்கு பக்கமாக இருந்துச்சு, வந்துருச்சு இன்றைக்கி. அதே மாதிரி சி போர்டில் நமக்கு இன்றைக்கி வந்துருந்துச்சு இருபது ஜீரோ ரெண்டு ரெண்டுமே வந்துருந்துச்சு. சூப்பராக அருமையான ஒரு மெத்தடில். சரிங்களா? அதை கனெக்ட் பண்ணி தான் கொடுக்குறோம். சரிங்க. அடுத்து நமக்கு மூணாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் மூணாம் நம்பர் வந்து இருக்குது. ஏற்கனவே வந்து நமக்கு எத்தனை நாள் இருக்குது? நாற்பத்தி ஆறு நாளாக இருக்குது. இன்னையோட நாற்பத்தி ஏழு நாள் ஆச்சு. சரிங்களா? அப்போ முப்பத்தி ஒரு நாள் பி போர்டுலையும் சி போர்டில் வந்து ஒரு பதிமூணு நாளாகவும் பெண்டிங்கில் இருக்குது. இதுதான் அதிகமாக ஹையஸ்ட்டாக இருக்கக்கூடிய பெண்டிங் நம்பர். நாளைக்கு இது கொஞ்சம் எதிர்பார்க்குறோம். ஏன்னா இன்றைக்கும் எதிர்பார்த்தோம் ரெண்டு மூணுன்னு எதிர்பார்த்தோம், ரெண்டாம் நம்பர் வந்துருச்சு அருமையாக. சரிங்களா? அது மாதிரி நாளைக்கு மூணாம் நம்பருக்கான சான்ஸ் இருக்குது. அதே மாதிரி நாலாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நாலாம் நம்பர் இருபத்தி ஒன்பது நாளாக பெண்டிங்கு. அது போக சி போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா பி போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஏழு, சி போர்டில் வந்து நமக்கு நாளைக்கு அறுநூற்றி ஏ நூற்றி நூற்றி நாற்பத்தி நாலுன்னு கொடுத்தாங்களா, அப்போ நமக்கு வந்துருச்சு. இப்போ அது போக இன்னும் பெண்டிங்கில் இருக்குது நாலு நம்பர் ஒரு போர்டு. சரிங்களா? அடுத்து அஞ்சாம் நம்பர் எடுத்தீங்கன்னா அஞ்சாம் நம்பர் ஏ போர்டில் வந்து இருபத்தி ஆறு நாளாக பெண்டிங்கு. சரிங்களா? அது போக நமக்கு ஏழு ஏழுங்கிற ரெண்டுமே இருக்குது. ஏன்னா சாரி ஏழு ஏழு இல்லை பன்னெண்டு எட்டு, சாரி பன்னெண்டு எட்டுங்கிற அந்த ரெண்டு நம்பர் இருக்குது. சரிங்களா? பன்னெண்டு எட்டு. சரிங்களா? இதை கனெக்ட் பண்ணி தான் நம்மளும் கொடுக்குறோம். ட்ரை பண்ணி பாருங்கள். நாளைக்கு ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக இதில் அஞ்சாம் நம்பர் ரெண்டு போர்டுமே நமக்கு பெண்டிங்கில் தான் இருக்குது. சரிங்களா? அஞ்சாம் நம்பர் ரெண்டு போர்டு பெண்டிங்கில் இருக்குது. ஏன்னா ஒரு போர்டு வந்து நமக்கு சி போர்டில் வந்துருந்துச்சு, ஆனால் இன்னும் வந்து பி போர்டில் பெண்டிங்கில் தான் இருக்குது. அப்படி பார்த்தாலும் ரெண்டு போர்டு பெண்டிங் தான் நமக்கு இருக்குது இன்னமும். சரிங்க. அதுக்கு அடுத்தபடியே ஆறாம் நம்பர் எடுத்தீங்கன்னா ஆறாம் நம்பர் இன்றைக்கி ஒரு பத்து நாளாக இருந்துச்சு, வந்துருச்சு ஜீரோ. இனி பி போர்டில் வந்து நமக்கு ஒரு ஆறு நாள் பெண்டிங்கு, சி போர்டில் ஒரு பத்து நாளாக பெண்டிங்கு. அப்படி இருந்து ஆறாம் நம்பர் ஒரு போர்டு பெண்டிங்கில் தான் இருக்குது. சரிங்களா? அதுக்கு அடுத்தபடி நமக்கு ஏழாம் நம்பர் எடுத்தீங்கன்னா ஏழாம் நம்பர் ஏ போர்டில் வந்து நமக்கு ஒரு எட்டு, பி போர்டில் வந்து நமக்கு ஒரு அஞ்சு, சி போர்டில் நமக்கு ரெண்டு, அவ்வளோதான். சரிங்களா? அதே மாதிரி உங்களுக்கு எட்டாம் நம்பர் எடுத்தீங்கன்னா எட்டாம் நம்பர் ஏ போர்டில் வந்து நமக்கு ஒரு அஞ்சு, பி போர்டில் வந்து ஒரு பதினஞ்சு, சி போர்டில் ஒன்பது. இதுவும் நாளையோட சேர்த்திங்கன்னா நாளைக்கும் இதுவும் ரொம்ப ஸ்ட்ராங்காக எட்டாம் நம்பர் பெண்டிங்கில் தான் இருக்குது. பாப்பா எப்படி வருதுன்னு பார்ப்போம் நாளைக்கு. சரிங்க. அடுத்து வந்து நமக்கு ஒன்பதாம் நம்பர் எடுத்தீங்கன்னா ஒன்பதாம் நம்பர் ஏ போர்டில் இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா நாலு நாளாக பெண்டிங்கு, பி போர்டில் வந்து நாற்பத்தி ஒன்பது நாளாக பெண்டிங்கு, சி போர்டில் வந்து ஒரு அஞ்சு, இவ்வளோதான் பெண்டிங்கு. ஆனால் அந்த ஒரு போர்டு மட்டும் நமக்கு தூக்கவே மாட்டேங்கிறாங்க. நாளைக்கு எனக்கு இருக்குது, அதுதான் ரொம்ப ஸ்ட்ராங்காக பாப்பா அதை தான் வச்சு செய்ய போகிறாங்கன்னு நினைக்கிறேன். சரி, அடுத்து நமக்கு எட் ஜீரோ பொறுத்த வரைக்கும் ஜீரோ ஏ போர்டில் ஒன்பது, பி போர்டில் நாலு, சி போர்டில் வந்து நமக்கு ஆறு, இவ்வளோதான் பெண்டிங். சரிங்களா? இதை கனெக்ட் பண்ணி தான் நாளைக்கு கொடுக்குறோம். இப்போ நாளைக்கு என்ன தான் நம்பர் வருதுங்க? ரொம்ப சிம்பிளுங்க. நாளைக்கு ரொம்ப ரொம்ப அதிகமாக வராது. ஒன்பதாம் நம்பர் வரணும். எனக்கு தெரிஞ்சு ஏ போர்ட்லேயே கூட மேட்ச் ஆகலாம், இல்லை ஆல் போர்டில் மேட்ச் ஆகலாம். ரொம்ப ஸ்ட்ராங்காக வரணும். என்னோட கணக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக தான் மேட்ச் ஆகுது. ரெண்டு நம்பருக்கான வாய்ப்பு, நான் அதனால தான் ரெண்டையும் சேர்த்தே கொடுக்குறேன். நாளைக்கு ஒன்பது நாலுங்க ரெண்டு நம்பரில் ஏதோ ஒரு நம்பர் நமக்கு மேட்ச் ஆகணும். அதனால் நமக்கு அது ரொம்ப ஸ்ட்ராங்காக கொடுக்குறேன். இருக்கான்னு படிங்க. ஏன்னா இன்றைக்கி அடிக்கப்பட்ட நம்பருக்கு நேர் ஆப்போசிட் அதுதான். உங்களுக்கு அறுநூற்றி இருபத்தி ரெண்டுக்கு என்ன வரும்? இதுக்கு நாலு நம்பர் மேட்ச் ஆகலாம், இதுக்கு நாலு நம்பர் மேட்ச் ஆகலாம், இல்லை அதுக்கு ஒன்பது நம்பர் மேட்ச் ஆகலாம், இதுக்கும் ஒன்பது நம்பர் மேட்ச் ஆகலாம், இதுக்கும் நாலு நம்பர் மேட்ச் ஆகலாம், இல்லை இதுக்கு ஒன்பது நம்பர் மேட்ச் ஆகலாம். அப்போ ரெண்டுக்கும் ஒரே மாதிரியான மெத்தட்ஸு, ரெண்டும் ஒரே மாதிரியான பவர் நம்பர் இல்லையா? அப்போ நமக்கு இதுக்குள்ள வாய்ப்புங்கிறது நமக்கு நாளைக்கு இருக்குது. அப்போ எப்படி சுற்றினாலும் ஒரு நாலாம் நம்பர், ஒரு ஒன்பதாம் நம்பர், ரெண்டு நம்பர் வருமா? ரெண்டு நம்பர் பெண்டிங்கில் இருக்கா அப்படின்னா ஒரு நம்பர் பெண்டிங்கில் இருக்குது. ஏ போர்டில் வந்து நமக்கு நாலாம் நம்பர் வந்து அதிகமான பெண்டிங், இருபத்தி ஒன்பது நாளாக பெண்டிங்கு. அதே மாதிரி பி போர்டில் வந்து கிட்டத்தட்ட நாற்பத்தி ஒன்பது நாளாக ஒன்பது நம்பர் பெண்டிங். அப்போ ஆல்மோஸ்ட்டு ஏதாவது ஒரு இடத்துல நமக்கு ஒன்பது வந்து நாலு அப்படிங்கிற நம்பரை நாளைக்கு மேட்ச் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி தான் என்னுடைய கணக்கு சொல்லுது. ட்ரை பண்ணி பார்க்கலாம், வாய்ப்பு இருக்கான்னு. அடுத்து நமக்கு எட்டாம் நம்பருக்கான சோர்ஸ் ரொம்ப ஸ்ட்ராங்காக பி போர்டில் கிடைக்கிது. என்ன காரணம்னா பெரிய நம்பருக்கு சின்ன நம்பர், ரெண்டாம் நம்பருக்கு எட்டாம் நம்பருங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. யாருக்காச்சும் அந்த மாதிரி கணக்கு மேட்ச் ஆகுதுன்னு எடுங்க. இன்றைக்கே நம்ம அதை அந்த கணக்கு வச்சு தான் நம்ம இன்றைக்கி வந்து நமக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக ரெண்டாம் நம்பர் வருதுன்னு கணக்கு பண்ணோம். ஏன்னா ரொம்ப சிம்பிள். என்னென்னு கேட்டிங்கன்னா நம்ம நேற்று சொல்லும்போது என்ன சொன்னால் ஏழுக்கு ரெண்டு வரும் அல்லது அஞ்சுக்கு ரெண்டு வரும், ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும், நீங்கள் முயற்சி பண்ணி பாருங்கன்னு சொன்னோம். என்ன காரணம்னா இப்போ இப்போ கொடுத்துருக்கோம் இல்லையா எட்டுக்கு ரெண்டுன்னு, இந்த பேசிக் தான் நம்ம கொடுத்துருக்கோம். எட்டாம் நம்பர் ரெண்டாம் நம்பருக்கு எட்டாம் நம்பர் கொடுக்குறோம்ல, அதே பேசிக் மெத்தட் தான் நம்ம நேற்று ரொம்ப எதிர்பார்த்தோம். அதே மாதிரி தான் ஆடினாங்க. சரிங்க. அதே மாதிரி அஞ்சாம் நம்பர், அஞ்சாம் நம்பருக்கும் அதே தான் நேற்று கொடுத்த அதே மெத்தட் தான் இங்கேயும் கொடுத்துருக்கேன். அஞ்சாம் அஞ்சாம் நம்பர் வந்தாலும், அதாவது ரெண்டாம் நம்பருக்கு எட்டாம் நம்பர் வந்தாலும் அதே கான்செப்ட் தான். அதே மாதிரி ரெண்டாம் நம்பருக்கு அஞ்சாம் நம்பர் வந்தாலும் அதே கான்செப்ட் தான். நேற்று நம்ம என்ன எதிர்பார்த்தோமோ அதே மெத்தட்ஸை ஃபாலோ பண்ணுவாங்க அப்படின்னு எதிர்பார்க்குறோம். சரிங்களா? அப்போ நமக்கு வரக்கூடிய நம்பர் வந்து நமக்கு நம்ம எந்த அளவுக்கு ஏழுக்கு ரெண்டு எந்த அளவுக்கு ஸ்ட்ராங்காக வரும், அஞ்சுக்கு ரெண்டு எந்த அளவுக்கு ஸ்ட்ராங்காக வரும் அப்படிங்கிறத நம்ம ஓரளவுக்கு கனெக்ட் பண்ணி தான் கொண்டு வந்திருக்கோம். அதே தான் இங்கேயும் நம்ம மேட்ச் பண்ணுறோம், வேறு ஒன்றுமே இல்லை. சரிங்களா? ட்ரை பண்ணி பாருங்கள். என்ன கொஞ்சம் மாறுதல் அடிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. பத்தாவது மாதம் பத்தாவது மாதம் எட்டுக்கு ரெண்டுன்னு அடிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கா? இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கன்னா போன மாதம் அப்படி தான், போன வருஷம் அப்படி தான் அடித்தாங்க. அதே மாதிரி உங்களுக்கு ஒன்றுக்கு ரெண்டுன்னு அடித்தாங்க. இப்போ இந்த மாதமே ஒன்றுக்கு ரெண்டுங்கிறது ரெண்டு டைம் அடிச்சிருக்காங்க. பட் அது மாதிரி அடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? அதனால தான் கொடுக்குறோம். இருக்கான்னு பாருங்கள். அடுத்து நமக்கு வந்து மூணாம் நம்பருக்கான சாய்ஸ். மூணாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் சி போர்டில் கொஞ்சம் மேட்ச் ஆகுது. ஏன்னா நேற்று ரெண்டாம் நம்பர் எந்த அளவுக்கு ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆச்சோ அதே மாதிரி இன்றைக்கி வந்து நமக்கு மூணாம் நம்பர் ப்ளஸ் ஆறாம் நம்பர் ரெண்டு நம்பருமே ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கிற மாதிரி தான் தெரியுது. இருக்கான்னு பார்த்துக்கங்க. ஏன்னா எனக்கு இது உள்ள மேட்ச் ஆகிற மாதிரி தான் தெரியுது. ஏன்னா ஆறாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் அதுவும் நமக்கு ஒரு கிட்டத்தட்ட ஒரு பத்து பதினோரு நாளைக்கு பத்து நாளைக்கு பக்கமாக பெண்டிங்கில் தான் இருக்குது. சரிங்களா? சி போர்டில் மூணாம் நம்பர் எந்த அளவுக்கு பதிமூணு நாளாக பெண்டிங்கும் மூணாம் நம்பரு அதே மாதிரி ஒரு பத்து நாளாக பெண்டிங். ரெண்டுக்கும் பெரிய வித்தியாசம் இல்லைங்களா? ஒரு நாள் ரெண்டு நாள் தான், ரெண்டும் ஒரே மாதிரி தான் கணக்கில் வருது. பாப்பா நாளைக்கு இப்படி வருதா அப்படின்னு. சரிங்களா? இருந்தால் கூட அதுக்கு தகுந்த மாதிரி வச்சு ப்ளே பண்ணி பார்க்கலாம். வாய்ப்புங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. உங்கள் கணக்கில் வருதா அப்படிங்கிறதையும் பாருங்கள். சரிங்களா? ஆல்மோஸ்ட் நமக்கு இதான் எதிர்பார்க்குறோம். சரிங்களா? எனக்கு தெரிஞ்சு நாளைக்கு அதே மாதிரி ரெண்டாம் நம்பருக்கான சாய்ஸும் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்குது. சரிங்களா? கணக்கு வருதான்னு பாருங்கள். அதே மாதிரி ஆல் போர்டு ஆல் போர்டை பொறுத்த வரைக்கும் நம்ம என்ன எதிர்பார்க்குறோன்னா நாலாம் நம்பருக்கான சைஸ் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. மூணாம் நம்பர் இருக்கணும், அஞ்சாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர் மட்டுமே நம்ம ஃபேஸ் பண்ணி கொடுத்துருக்கோம். வேறு ஒன்றுமே இல்லை. இதுக்குள்ளே நமக்கு அதிகமாக மேட்ச் ஆகணும் அப்படிங்கிற கணக்குலேயே நம்ம கொண்டு வரமே தவிர வேறு ஒன்றும் இல்லை. அதே மாதிரி ஆறாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக தான் இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். இதுக்குள்ளே தான் வருது. தாண்டி எட்டு இதுக்குள்ளேயே மேட்ச் ஆயிரும். ட்ரை பண்ணி பாருங்கள்.